நீங்க வந்து வீட்டில் வர வேஸ்ட் மட்டும் தான் ஃபீட் பண்ண போறீங்க. ஸோ வேஸ்ட் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ குக்கிங் கேஸும் ஃப்ரீ மென்யூரும் கிடைக்க போகுது. ஸோ நீங்க வேற அடிஷ்னலா எந்த செலவுமே உங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த பிளான்ட் எப்படி யூஸ் ஆகுது, எப்படி வந்து இது ஆப்ரேட் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஸோ எல்பிஜியும் இதுவும் ஈக்குவலா குக் ஆகுமா? நாங்கள் எல்பிஜி கூட பழகிட்டோம், பயோகேஸ்னா ஸ்லோவா குக் ஆகும்னு இது பண்ணுவாங்க. வீட்டில் வர எல்லா டைப் ஆஃப் கிச்சன் வேஸ்ட்டும் போடலாம் சார். என்னென்ன மாதிரி வேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மீதியா வர சாப்பாடு, குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் காய்கறி கட் பண்றோம் இல்லைங்களா, அதோட தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், இந்த மாதிரி பழத்தோல், அதுக்கப்புறம் வந்து முட்டை ஓடு, டீ தூள் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அரிசி கழுவுற தண்ணி, அரிசி வடிக்கிற கஞ்சி, அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் வேஸ்ட்டும் நம்ம போடலாம் சார் இதுல. So any type of biodegradable kitchen waste வந்து நீங்க உள்ள போடலாம்.
green connect வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னே தெரியுங்க.
சரிங்க.
நாங்கள் போட்டுமே பன்னெண்டு வருஷத்துக்கு ஆயிடுச்சுங்க.
சரிங்க. இதனால உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் வந்து மிச்சமாகுதுங்க?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக என்னோட வீட்டுக்கு வந்து ரெண்டு சிலிண்டர் ஆகும் பர் மந்த்து. இப்போ வந்து ஒரு சிலிண்டர் தான் ஆகுது.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிணி, நான் green connectல சிஇஓவா இருக்கேன். ஸோ green connect அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் இயர்ஸாக வந்து பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை வச்சு Biogas பிளான்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஸ்கூல்ஸ், இண்டஸ்ட்ரீஸ், காலேஜஸ், டொமஸ்டிக் வீட்டுங்களுக்கு அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். So thousand plus commercial projects, five hundred plus houses, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ green கனெக்டோட முயற்சி, அதாவது தேர்ட்டீன் இயர்ஸ் எஃபர்ட்ஸில் வந்து கேஸ் டுடே அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து நாங்கள் மக்களுக்கு, அதாவது டொமஸ்டிக்கா வீடுகளுக்கு பிரத்யேகமாக கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடல் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாடலோட இது பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா எலிகண்டா இருக்கும் லுக் வைஸ் எல்லாம். ஸோ இதுல நிறைய வந்து அம்சங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டாக நம்ம நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன் சார்.
இந்த Biogas யூனிட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து செலவாகும் மேடம்? வீட்டில் பண்ணணும் போடணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்?
சார் இது வந்து பேசிக் மாடல் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நாங்கள் என்னன்னா seventeen five hundred including G S T, transport all over Tamil Nadu free பண்ணி கொடுக்குறோம் சார். இது வந்து வீட்டுகளுக்கு டூ கேஜி மாடல்னு சொல்லுவோம். ஸோ டூ கேஜி, அதாவது ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா ஆவரேஜாக ரெண்டு கிலோ வரைக்கும் வேஸ்ட் வரும். ஸோ அவங்களுக்கு இந்த மாடல் வந்து சூட் ஆகும் சார்.
ஸோ ரெண்டு கிலோ வந்து அவுட்புட் கிடைக்கும் இதில். சரிங்களா?
அதாவது ரெண்டு கிலோ வேஸ்ட் இதுக்குள்ள போடலாம்.
ஓகே
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு thirty minutes to forty minutes வரைக்கும் உங்களுக்கு குக்கிங் கேஸ் கிடைக்கும்.
மேடம், ஒரு ப்ராடக்ட் வாங்குறாங்க அப்படின்னா அது எவ்வளோ நாள் நமக்கு பயன்படும் அப்படிங்கிறது மெயின் விஷயம். இதோட லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது எத்தனை நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க?
சார் இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார். ஒரு டைம் நீங்க போட்டுட்டீங்க, ஒரு டைம் உள்ள வந்து கல்ச்சர் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து twenty years to twenty five years வரைக்கும் உங்களுக்கு வந்து லைஃப் வரும். ஸோ நாங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார் இந்த பிளான்ட்டுக்கு. அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்களுக்கு அடிஷ்னலாக எலக்ட்ரிக்கல் பவர் சப்ளையோ இல்லை வந்து ஏதாவது கெமிக்கல் ஆட் பண்ணுமா, ரெகுலரா வாங்கி வாங்கி ஆட் பண்ணுமானா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க வந்து வீட்டில் வர வேஸ்ட் மட்டும் தான் ஃபீட் பண்ண போறீங்க. ஸோ வேஸ்ட் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ குக்கிங் கேஸும் ஃப்ரீ மென்யூரும் கிடைக்க போகுது. ஸோ நீங்க வேற அடிஷ்னலா எந்த செலவுமே உங்களுக்கு கிடையாது.
மேடம், உங்களுடைய இந்த பயோகேஸ் யூனிட்ல எது மாதிரியான கழிவுகள்லாம் யூஸ் பண்ணலாங்க?
ஓகே சார், இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஹோம் டொமஸ்டிக் பிளான்ட். ஸோ வீட்டில் வர எல்லா டைப் ஆஃப் கிச்சன் வேஸ்ட்டும் போடலாம் சார். என்னென்ன மாதிரி வேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மீதியா வர சாப்பாடு, குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் காய்கறி கட் பண்றோம் இல்லைங்களா, அதோட தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், இந்த மாதிரி பழத்தோல், அதுக்கப்புறம் வந்து முட்டை ஓடு, டீ தூள் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அரிசி கழுவுற தண்ணி, அரிசி வடிக்கிற கஞ்சி, அது இல்லாமல் மீன் முள், மீன் கழுவுற தண்ணி, அப்புறம் வந்து இறைச்சி வேஸ்ட்டு, இறைச்சியில மீதி ஆகுற அந்த கசடு, அதை அந்த கழுவுறப்ப வர இது, அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் வேஸ்ட்டும் நம்ம போடலாம் சார் இதுல. So any type of biodegradable kitchen waste வந்து நீங்க உள்ள போடலாம்.
சரிங்க. இப்போ கிச்சன் வேஸ்ட்னா ஒரு சில வேஸ்ட்ல போடக்கூடாத வேஸ்ட்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமா சார்.
அதெல்லாம் என்ன மாதிரியான வேஸ்ட்ல போடக்கூடாதுங்க?
சார் என்ன மாதிரி போடக்கூடாதுன்னா, இப்போ வேஸ்ட்னா எல்லா வேஸ்ட்டும் ஜெனரலைஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து பிளாஸ்டிக் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல், அப்புறம் வந்து இந்த மாங்குட்டை, தேங்காய் ஓடு, இந்த மாதிரி ஹார்டு பார்ட்டிகல்ஸ், விதைகள், அதாவது பெரிய பெரிய விதைகள் அதெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் போய் உங்களுக்கு வந்து பிளாக் ஆயிடும். பேப்பர், நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், இப்போ ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு எலுமிச்சை பழம் இருந்தா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ லெமன் ரைஸ் வந்து மீதி ஆயிடுச்சு, அந்த லெமன் ரைஸே ரெண்டு கிலோ நீங்க போடுறீங்க அப்படின்னா பிளான்ட் வந்து அசிடிக் ஆயிடும். ஸோ உள்ள இருக்க பாக்டீரியா வந்து உங்களுக்கு வந்து டெத் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால வந்து நீங்க அசிடிக்கான தன்மையுள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரூட்ஸோ இல்லை சாப்பாடோ அந்த மாதிரி போடக்கூடாது.
உங்களுடைய இந்த பயோகேஸ் யூனிட் வந்து வாங்கியாச்சுங்க.
ஓகேங்க சார்.
எடுத்தோடனேயுமே எங்க வீட்டில் இருக்க கழிவுகளை வந்து இது யூஸ் பண்ண முடியுமா? இதுக்குன்னு மெத்தட் ஏதாவது இருக்கா?
சார் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த பிளான்ட் நம்ம கொடுத்துடுறோம். எடுத்த உடனே என்ன பண்ணுவோம்னா, ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நூறு கிலோ மாட்டுச்சாணம் சார். ஒரே ஒரு வாட்டி தான், லைஃப் டைம்ல ஒன் டைம் தான் நீங்க போட போறீங்க. நூறு கிலோ மாட்டுச்சாணம் உள்ள போட்டு அதே மாதிரி நூத்தம்பது லிட்டர் தண்ணி ஊத்தி நம்ம வந்து செட் பண்ணிடணும். இந்த மாட்டுச்சாணம் வந்து ஒரு ஒரு வாரம், அஞ்சு நாள்ல இருந்து ஒரு வாரம் வந்து டைம் கொடுத்தோம்னா வந்து உங்களுக்கு கேஸ் ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கேஸ் வந்து பத்த வைக்குது, எரியுது அப்படின்னா நீங்க வந்து வேஸ்ட் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு பிளான்ட், அதாவது உள்ள பாக்டீரியா ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் அது. ஸோ அந்த கேஸ் ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து எரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து நீங்க வந்து டெய்லி வேஸ்ட் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்றப்போ ஃபுல் கைடிங் வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ட்ரைனிங்கோட நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார்.
மேடம், இந்த யூஸ் பண்றதுக்கு வந்து டெய்லி நாங்கள் வந்து வேஸ்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணுமா? சப்போஸ் இங்கே நாங்கள் என் ஊருக்கு போகிறோம், ஒரு ஒன் வீக் டென் டேஸ் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோங்க, எப்படி பயன்படுத்தணும்?
சார் இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டைம் வந்து கவுடங் போட்டா போதும். மற்றபடி நம்ம வேஸ்ட் வந்து டெய்லி போட்டுட்டே இருக்கணும். ஸோ வேஸ்ட் டெய்லி போட்டுட்டே இருந்தாதான் அந்த பாக்டீரியா வந்து உயிரோட இருக்கும். ஸோ அப்பதான் உங்களுக்கு டைஜஷன் நடக்கும், கேஸ் ப்ரொடக்ஷன்லாம் நடக்கும். சப்போஸ் இப்போ வந்து நீங்க ஒரு டென் டேஸ் வரைக்கும் ஊருக்கு போறீங்கன்னா உங்களுக்கு பாக்டீரியா வந்து ஓரளவுக்கு லைவா தான் இருக்கும். அதுக்கு மேல போறீங்க, ஃபிஃப்டீன் டேஸ் மேல அதிகமா ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க திரும்பி வரப்போ என்ன பண்ணணும்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி மாட்டு சாணம் மறுபடியும் நீங்க போட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் விட்டீங்கன்னா அகைன் கேஸ் ஜென்ரேஷன் ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் இதுக்கு இதுக்கு.
அந்த ப்ரொசீஜர் டாப் அப் மாதிரி, அவ்வளோதான்.
ஜஸ்ட் ஒரு டாப் அப் பண்ணா போதும். மேடம், இந்த Biogas plant இருக்கு இல்லைங்களா, பேசிக் பிளான்ட் இருக்கு இல்லையா, இது மூலமா ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வந்து சமையல் எரிவாயுக்கு வந்து இதை பயன்படுத்த முடியும்?
ஆமாங்க சார், பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து பேசிக் மாடல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வரைக்கும் வேஸ்ட் நம்ம போடலாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டு கிலோ வேஸ்ட் போடுறீங்க அப்படின்னா இப்போ இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களுக்கு வந்து குக்கிங் கேஸ் ஃபார்ம் ஆயிடும். ஸோ வேஸ்ட் போடுறப்பே நீங்க உரம் கலெக்ட் பண்ணிக்கலாம். வேஸ்ட் போட்டு இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது நாலு மணி நேரத்துல இருந்து கேஸ் ஜென்ரேஷன் ஆயிடும். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஹையஸ்ட் கேஸ் ஜென்ரேட் ஆயிடும். அந்த கேஸ் வந்து நீங்க முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்க ஒரு நாளைக்கு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போடுற வேஸ்ட்டை பொறுத்து கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேபி காலையில ஒரு அரை மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னா சாயங்காலம் ஒரு கால் மணி நேரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம போடுற வேஸ்டோட கண்டென்ட் பொறுத்து. ஸோ இது வந்து பேசிக் மாடல். இல்ல எனக்கு கேஸ் தான் ப்ரையாரிட்டி அப்படின்னா நீங்க வந்து அடுத்தடுத்த சைஸ்க்கு போயிடலாம். ஸோ ஃபைவ் கேஜி மாடல் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஒன்னே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கேஸ் கிடைக்கும். இல்ல டென் கேஜி மாடல் போனீங்கன்னா நீங்க நைன்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களோட எல்பிஜியை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அந்த சைஸ் போனீங்கன்னா. ஸோ இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா இவ்வளோதான் வேஸ்ட் வரும். ஸோ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அதுதான் ப்ரையாரிட்டினா இந்த மாடல் போகலாம். இல்லை என்கிட்ட வேஸ்ட் இருக்கு, வேஸ்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் வந்து கம்ப்ளீட்டா வந்து எல்பிஜி ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு என்கிட்ட வேஸ்ட் இருக்குனாலும் நம்ம அந்த மாடல் நம்ம பண்ணி கொடுப்போம்.
மேடம், இப்படி வேஸ்ட் வந்து எப்படி இதை கலெக்ட் பண்றதுங்க?
சார் இப்போ நீங்க வந்து இந்த இது வந்து இன்லெட் பைப்புங்க சார்.
சரிங்க.
ஸோ இது வழியா நம்ம வந்து வேஸ்ட் உள்ள ஃபீட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம வீட்டில் வர வேஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஜார் மாதிரி கொடுத்துருவோம், ரெண்டு லிட்டர் ஜாரு.
சரி.
ஸோ அது ஃபுல்லா கலெக்ட் பண்ணி இதுல ஃபீட் பண்ணிடுவீங்க.
சரிங்க.
இதுல ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேல்வ் கொடுத்துருவோம். ஸோ இது வந்து அவுட்லெட் கலெக்ஷன் வேல்வு.
ம்.
ஸோ நீங்க போடுற வேஸ்ட்டை வந்து இந்த வேல்வ் வழியா டெய்லி உரமா கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ இதை நான் கலெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லிக்விட் ஃபார்ம்ல வரும்.
ம் ம். ஸோ இவ்வளோதான் வேஸ்ட் இல்லையா இதனுடைய இது?
ஆமா, இதுல வந்து கேஸ் ஃபுல்லா முடிஞ்சிடுச்சுங்க சார்.
ம் ம்.
ஸோ முன்னாடியே கலெக்ட் பண்ணியாச்சு.
சரிங்க.
உங்களுக்கு மீதி இருக்கிறது இதுதான். அதாவது ஒரு நாளைக்கு நீங்க வந்து நாலு லிட்டர் உள்ள போடுவீங்க, உங்களுக்கு நாலு லிட்டர் இந்த பக்கெட்ல உரம் கிடைக்கும்.
ம்.
டெய்லி நாலு லிட்டர் உரம் கிடைக்கும்.
இதை வந்து ம- என்ன பர்பஸ்க்குலாம் அதை பயன்படுத்தலாம்?
சார் இது நீங்க வந்து இப்ப மாடி தோட்டம் வச்சிருக்கோம்னு வைங்களேன். ஸோ மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க வந்து நிறைய இந்த உரம் எல்லாம் வாங்குறதுக்கே நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆர்கானிக் மென்யூர்.
சரிங்க. ம் ம் ம்.
ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுன்றதுக்கு.
ம்.
ஸோ அதுக்கு வந்து இது கம்ப்ளீட்டா அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம இதை டெய்லி யூஸ் பண்ணலாம். வெறும் மண்ணு போட்டா போதும். மண்ணு போட்டுட்டு இந்த உரம் மட்டும் ஊத்திட்டே இருந்தா போதும்.
இந்த தண்ணி ஊத்துனா போதும், ஒரு தண்ணி ஊத்துனா போதும்.
தண்ணி ஊத்துனா போதும், உரம் எதுவும் போட தேவையில்லை.
டூ இன் ஒன்னா இருக்கு. நம்ம நம்ம வீட்டுல காய்கறி எடுத்து அதுவே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி மெத்தட் இது.
அது ஆமா. ஸோ காய்கறியில இருந்து உங்களுக்கு உரமும் கிடைச்சிடும், கேஸும் கிடைச்சிடும்.
Okay Madam, வீட்டுல கேஸ் தீர்ந்துருச்சுன்னா தெரியும்.
So two two in one purpose. ஓகே
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஃபுல் ஆயிருச்சு, கேஸ் மிகுதியா இருக்கு, அதிகமா இருக்கு, இனிமே போட தேவையில்லை அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க?
சார், இப்போ வந்து கேஸ் வந்து மீதி ஆயி அதாவது காலி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஸ்டவ் ஆஃப் ஆயிடும். கேஸ் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நாங்க இங்க வந்து ஓவர்ஃப்ளோ வேல்வ் ஒன்று கொடுத்துருக்கோம் சார். இந்த வேல்வ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சொட்டு சொட்டா உங்களுக்கு வந்து ட்ராப்லெட்ஸ் மாதிரி வெளியே வந்துட்டு இருக்கும். அதாவது கேஸ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்லட்ஜ் மேலே வந்து ட்ராப் ட்ராப்பாக ஸ்லரி வெளியே வந்துட்டு இருக்கும்.
ம் ஓகே
ஸோ அப்போ வந்து கேஸ் ஃபுல்லாக இருக்குன்னு தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி இது உள்ள வந்து லெவல் பார்த்துக்கலாம்.
ஓகே
ஸோ ஃபுல்லாக இருக்கா, ஹாஃபாக இருக்கா, இல்லை எம்டியாக இருக்கான்னு வந்து இந்த பைப் வழியாக நீங்கள் லெவல் பார்த்துக்கலாம்.
இந்த இதில் வந்து நம்ம ஸோ இந்த மெத்தட்ஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த Biogas plant இருக்கு இல்லைங்களா, இதை வந்து வீடுகளில் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வந்து பிடிக்குங்க?
ஆமாங்க.
இது வந்து எவ்வளோ நேரத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க?
ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணிடுவோம். ஸோ ஒன் வீக்குள்ளே டெஸ்பேச் பண்ணிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா இன்ஸ்டலேஷன் வந்து ஒரு டூ டேஸ்க்குள்ளே வந்து பண்ணி கொடுத்துருவோம். இன்ஸ்டலேஷன் டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஆகும் சார். இது அந்த பிளான்ட் வந்து கம்ப்ளீட்டாக அந்த கவுடங்கெலாம் போட்டுட்டு பைப் லைன்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அதுலேருந்து ஒரு ஒன் வீக்ல உங்களுக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து இன்ஸ்டலேஷன் டைமு. ஸோ இதுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா பேசிக் மாடலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டயா பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் அடி தான் டயா. ஸோ ரெ ரெண்டரைக்கு ரெண்டரை ஸ்பேஸ் இருந்தாலே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, எங்கள்கிட்ட ஸ்பேஸ் இல்லைனாலும் பால்கனியில கூட நம்ம வச்சுக்கலாம்.
ம்
பால்கனி ஸ்பேஸே வந்து போதுமான ஸ்பேஸாக இருக்கும். அடுத்தடுத்த சைஸ் போனீங்கன்னா அடுத்த சைஸ் வந்து மூன்றரை அடி டயா வரும். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா நாலரை அடி டயா வரும். ஸோ அந்த மாதிரி டயா இன்க்ரீஸ் ஆகும். ஹைட் வந்து உங்களுக்கு நாலு அடி அதிகபட்ச ஹைட்டு வந்து உங்களுக்கு இருக்கும் சார்.
ஹைட் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
ஃபிக்ஸடாக ஹைட் வந்து நாலு அடி இருக்கும்.
மேடம், இதை வந்து இன்டோரில் வைக்கலாமா? சேஃப்டி இருக்கா? இல்லை வெளியே எப்படி வெளியே தான் வச்சு யூஸ் பண்ணணுமா இது?
சார் இந்த பிளான்ட் வந்து நம்ம வெளியே வச்சிடணும் சார். அவுட்டோர்ல தான் வைக்கணும்.
ம்
அதாவது சன்லைட் படுற மாதிரி இடத்துல தான் வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு டைஜஷன் நடக்கும். ஸோ இந்த பிளான்ட்ல இருந்து நாங்கள் வந்து ஒரு டென் மீட்டர்ஸ் பைப்பிங் கொடுத்துருவோம். முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் பைப்பிங் கொடுத்துருவோம்.
ம்
அந்த பைப்பிங் வந்து உள்ள எடுத்துட்டு ஸ்டவ் வந்து கிச்சன்ல நம்ம வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
ஸோ இது வந்து மாடியில வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்து பால்கனில வச்சுக்கலாம், அவுட்டோர் ஸ்பேஸ் எங்கே இருக்கோ ஒரு கார்டன்ல வச்சுக்கலாம். அந்த மாதிரி எங்க உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு, கிச்சனுக்கு நியரஸ்டா எங்க இருக்கு அந்த இடத்துல வச்சுக்கலாம்.
ம்
மேக்ஸிமம் பத்து மீட்டர் வரைக்கும் இந்த சைஸுக்கு பைப் லைன் எடுத்துக்கலாம். டென் கேஜி மாடல் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைப் லைனும் நம்ம எடுத்துக்கலாம்.
இதோட மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க?
சார் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ் ஆர் ரொம்ப கம்மி மெயின்டெனன்ஸ்னு சொல்லலாம் சார். என்ன அப்படின்னா நீங்க டெய்லி வேஸ்ட் கலெக்ட் பண்ணும், செக்ரிகேட் பண்ணி. இப்போ ஒரு கிச்சன் இருக்கு, சிங்க் இருக்குன்னா சிங்க் பக்கத்துல தான் மோஸ்டா வந்து எல்லாருமே வந்து டஸ்ட்பின் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த நம்ம கொடுக்குற ஜார் வச்சுட்டு அதுல வேஸ்ட் வந்து கலெக்ட் பண்ணிடணும். ஸோ வேஸ்ட் கலெக்ட் பண்ண வேஸ்ட்டை வந்து டெய்லி இது வழியா ஃபீட் பண்றீங்க. ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து அவுட்லெட் ஸ்லரி எடுத்துருவீங்க. அவ்வளவுதான். இது மூணு தான் நீங்க வந்து ரொட்டீனா டெய்லி பண்ற வேலை. அது இல்லாம நீங்க கேஸ் வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கணும். கேஸ் இது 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 மட்டும் தான் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸா வரும். மற்றபடி வேற உள்ள போடுற வேஸ்ட்டை க்ளீன் பண்ணுமா அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஸோ உள்ள போடுற வேஸ்ட் வந்து உங்களுக்கு மக்கி டெய்லி உரமா கிடைக்கிறதுனால அதை க்ளீன் பண்ற வேலைலாம் உங்களுக்கு கிடையாது. வேஸ்ட் ஃபீட் பண்றீங்க, கேஸ் யூஸ் பண்றீங்க, அவுட்லெட் ஸ்லரியை கலெக்ட் பண்ணிக்கிறீங்க. இதுதான் உங்களோட மெயின்டெனன்ஸ்.
மொத்தம் மூணே ஸ்டெப் தான்.
மூணே ஸ்டெப் தான்.
மேடம், உங்களுடைய இந்த பயோகேஸ் யூனிட் இருக்கு இல்லையா, இதோட சேஃப்டி ஃபீச்சர் பற்றி சொல்லுங்க. ஏன்னா சேஃப்டி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம் சார். ஸோ பயோகேஸ் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே பயோகேஸ் is safest case. இதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி வந்து எல்பிஜியை கம்பேர் பண்ணக்குள்ள ரொம்ப வந்து கம்மியான ப்ராப்பர்ட்டி தான் இருக்கு. பயோகேஸ் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து லைட்டர் தன் ஏருங்க. So biogas lighter than air என்ன ஏர்னால லீக்கேஜ் இருந்தாலுமே என்ன ஆகும்னா மேல் நோக்கி, காற்றை விட மேல் நோக்கி ஃபாஸ்ட்டாக மேலே போயிடும். எல்பிஜி வந்து உங்களுக்கு கீழே தங்கிடுறதுனால உங்களுக்கு கதவை திறந்தாதான் வெளியே போகும். ஸோ இதோட வெயிட் வந்து ரொம்ப கம்மினால உங்களுக்கு லீக்கேஜ் இருந்தாலுமே வெளியே போயிடும். அதே மாதிரி இதோட கலரிஃபிக் வேல்யூ வந்து எல்பிஜியை விட உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி. அதனால என்னன்னா நம்மளால மேட்ச் பாக்ஸ்ல தான் பத்த வைக்க முடியும், சின்ன ஸ்பார்க் லைட்டர்ல எல்லாம் பத்த வைக்க முடியாது. ஸோ இதுவே வந்து உங்களுக்கு பெரிய சேஃப்டி ஃபீச்சர். ஏன்னா இப்போ ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட் இருக்கு, ஸ்பார்க் இருக்குன்னா எல்பிஜி வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து ஸ்பார்க் ஆயிடும். வேற பயோகேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா எவாப்ரேட் ஆயிடும். அந்த ஸ்பார்க்ல எல்லாம் வந்து பயோகேஸ் வந்து இக்னைட் பண்ண முடியாது. ஸோ இதோட இக்னிஷன் டெம்பரேச்சரே பாத்தீங்கன்னா seven hundred degree Celsius. So அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து இது இது ஃபில்டர், டூயல் மீடியா ஃபில்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இதுல வந்து என்ன ஆகும்னா பயோகேஸ்ல இருக்க இம்பியூரிட்டிஸ் எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகி உங்களுக்கு வந்து purest form of cooking gas கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்க குக் பண்றப்போ எந்த மாதிரியான ஸ்மெல்லோ இல்லை இதுல வர இம்பியூரிட்டிஸோ நமக்கு ஹெல்த் வைஸ் எந்த ஹசார்டும் கொடுக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா கேஸ் ஃபுல் ஆயிடுச்சு, கேஸ் ஃபுல்லா, ஏன்னா இது தானா டெய்லி ஜென்ரேட் ஆகிற கேஸ் தானுங்களா, கேஸ் ஃபுல் ஆயிடுச்சு நான் நாளைக்கு யூஸ் பண்ணல அப்படின்னா இன்னும் கேஸ் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கப்போ வெடிச்சிடுமா அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே வராது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸஸ் கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓவர்ஃப்ளோ வழியா உங்களுக்கு இண்டிகேஷன் காமிக்கும். ஸோ எக்ஸஸா கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு ட்ராப் ட்ராப்பா காமிச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி எக்ஸஸ் கேஸ் என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்லெட் பைப் வழியா பபிள்ஸ் பபிள்ஸா உங்களுக்கு வந்து வெளியே எவாப்ரேட் ஆயிடும். ஸோ மேல் நோக்கி உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி நம்ம அவுட்டோர்ல தான் பிளான்ட் வைக்கிறோம். ஸோ அதனால மேல் நோக்கி வெளியே போறப்பையும் உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்மெல் எதுவுமே உங்களுக்கு வராது. ஸோ இதெல்லாம் தான் இதோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ். இப்போ ஸ்டவ் எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எல்பிஜியில் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு நாலரை நிமிஷத்துல உங்களுக்கு குக்கிங் பால் காய்ச்ச முடியுதோ அதே மாதிரியே பயோகேஸ்லேயும் உங்களுக்கு நாலரை நிமிஷத்துல பால் காஞ்சிரும். இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன், உங்களுக்கு டைமர் ஆன் பண்றேன். ஸோ டைம் ஸ்டார்ட் பண்றேன். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்ல தண்ணி வந்து பாயில் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ளேம் தான் வரும்.
ம்.
ப்ளூ ஃப்ளேம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல கேஸ் கம்பஷன் நடக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லா உங்களுக்கு ஹீட்டும் கிடைக்கும். அதே மாதிரி பயோகேஸ் பார்த்தீங்கன்னா பயோகேஸ் ஸ்டவ்ல தான் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா இது இதோட கலரிஃபிக் வேல்யூவும் எல்பிஜியோட கலரிஃபிக் வேல்யூவும் டிஃப்ரெண்ட். ஸோ Biogas stove வந்து எல்பிஜி ஸ்டவ்ல பற்ற வைக்க முடியாது பயோகேஸ்.
சரிங்க.
Biogas
இப்போ இந்த உங்களோட யூனிட் இருக்கு இல்லைங்களா, இந்த கேஸ் யூனிட்டோட என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க?
ஸோ இந்த பிளான்ட்டோட பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்துருங்க. அதுக்கப்புறம் டென் மீட்டர்ஸ் பைப்பிங் வந்துடும், டியூவல் மீடியா ஃபில்டர் வந்துடும், அதுக்கப்புறம் Biogas stove வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வேஸ்ட் கலெக்ட் பண்ணுற ஜாரு, ஸ்லரி கலெக்ட் பண்ணுற ஜாரு, அதுக்கப்புறம் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டுச்சு, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஃபீட் பண்ணல, அதுக்கப்புறம் வந்து பெரிய பார்ட்டிகல்ஸ் ஏதாவது அடைச்சிக்கிச்சினாலும் அந்த அடைப்பை எடுக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் ஸ்டிக் எல்லாம் கொடுத்துட்றோம்.
அந்த பிளஞ்சரும் கொடுத்துருவீங்க.
ஆமாம், அந்த பிளஞ்சர் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் மேட்ச் ஸ்டிக்கு, சின்ன சின்ன அக்சசரிஸ் இதுக்கு என்னென்ன தேவைப்படுது, ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பேக்கேஜாக ஆகிடும்.
ஸோ கேஸோட எந்த அளவுக்கு இருக்கோ, ஃபியூவல் எந்த அளவுக்கு இருக்கோ அதோட ஃபாஸ்ட்டாக நடக்கும் குக்கிங்.
அது ஃபாஸ்ட்டாகவும் நடக்கும் குக்கிங்.
சரிங்க, இப்போ இந்த காஸ்ட் வைஸ்க்கு வந்துடும். இப்போ எல்பிஜி கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எவ்வளோ தூரம் வந்து காஸ்ட் வந்து இது வந்து சேவ் பண்ண முடியும்? அதை யூஸ் பண்ணுறது பதிலா இது யூஸ் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவு பண்ண முடியுங்க?
ஓகே, ஸோ இது வந்து பேசிக் மாடல் சார். ஸோ இந்த பேசிக் மாடல் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் தான் ப்ரையாரிட்டி. அதாவது நம்ம போடுற வீட்டில் வர வேஸ்ட் வந்து வெளியே போகாமல் பாதுகாக்கணும், லேண்ட்ஃபில்ஸ்ல போகாமல் பாதுகாக்கணுன்ற ப்ரிஃபர் பண்ணுறவங்க, ரொம்ப என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கவங்க இந்த மாடல் போகலாம். வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா இந்த மாடல் போகலாம் சார். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஒன்றரை மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வாங்கிட்டு இருக்கவங்க வந்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கினா போதும். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எல்பிஜி கிடைக்கும். ஸோ அடுத்த மாடல் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்கும். ஃபைவ் கேஜி மாடல் போனீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் சேவிங்ஸ் இருக்கும். டென் கேஜி மாடல் போனீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு கேஸ் சேவிங்ஸ் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து சேவ் பண்ணுங்கிறவங்களுக்கு கூட அந்த மாதிரியான மாடல் அவங்களுக்கு கிடைக்கிற வேஸ்ட்டை வச்சு நம்ம ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ என்னன்னா இப்போ வீட்டில் வந்து காலையில் நம்ம அறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருக்கப்போ காலையில் கவர்மெண்ட்லேருந்து வந்து விசில் ஊதுவாங்க, ஏன்னா வேஸ்ட் கொண்டு போய் கொட்டணும். ஸோ நீங்கள் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு இருப்பீங்க, டெய்லி பக்கெட் நம்பிடும். இப்போ நம்ம பிளான்ட் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ரெண்டரை கிலோ வேஸ்ட் வரும். அதில் அரை கிலோ ட்ரை வேஸ்ட்டு, ரெண்டு கிலோ வந்து உங்களுக்கு ஃபுட் வேஸ்ட், கிச்சன் வேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு கிலோ வேஸ்ட் உங்களுக்கு குறைஞ்சிச்சுனாலே வாரம் ஒரு வாட்டி குப்பை கொட்டினாலே போதும், டெய்லி கொட்டணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி ட்ரை வேஸ்ட் தான் இருக்குன்றப்போ ஈக்கள், கொசுக்கள் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி அந்த ட்ரை வேஸ்ட்ல இருந்தும் நீங்கள் ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். ட்ரை வேஸ்ட் வந்து சாயில் ஆகாமல் இருக்குன்னா அந்த அட்டைப்பெட்டி, பால் கவரு, அதுக்கப்புறம் தேங்காய் ஓடு, இதுல இருந்தும் நீங்கள் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ ஒரு நூறு ரூபாய் நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அதில் மாசம் ஆனால் ட்ரை வேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சாலே ரெவன்யூ கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கன்சீல்டு மாடல். உங்களுக்கு வந்து எந்த இதுவுமே ஓப்பன்லேயே இருக்காது. நீங்கள் போடுற வேஸ்ட் வந்து எங்கே இருக்குன்னே உங்களால் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் இப்போ நம்ம வேஸ்ட் போட்டோம், ஸோ எதுவுமே கண் முன்னாடி தெரியாது, எல்லாமே க்ளோஸ்டு உங்களுக்கு. அதனால உங்களுக்கு ஸ்மெல் எதுவும் வராது.
ஸ்மெல்லு வராது.
கொசு முட்டை வைக்கிறது, கொசு ப்ராப்ளம், புழுக்கள் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் வராது. ஸோ மற்ற கம்போஸ்ட் டெக்னாலஜிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு வந்து நிறைய கிளறி விடணும், ஏரேஷன் கொடுக்கணும், கொசு வைக்கும், முட்டை வைக்கும், பூ புழுவெல்லாம் வரும். ஸோ இந்த கம்போஸ்ட் டெக்னாலஜி, இந்த கம்போஸ்ட் டெக்னாலஜியாக பார்த்தோன்னா ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் வேஸ்ட் போடுறீங்க, உடனே உரம் கலெக்ட் பண்ணிக்கிறீங்க, அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறீங்க, வேற எந்த மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு கிடையாது.
மேடம், உங்களோட யூனிட் சேல்ஸுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான சர்வீஸ் எல்லாம் நீங்கள் கொடுப்பீங்க?
சார் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான். ஸோ ஆன் கால் சப்போர்ட் நம்ம ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம் சார். எனி டைம் நீங்கள் கால் பண்ணி சர்வீஸ் சப்போர்ட் கேட்டுக்கலாம். சைட்டுக்கு வே வந்து தான் பண்ணணுன்ற மாதிரி இருந்தாலுமே நாங்கள் வந்து எந்த ஊர்னாலும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் சார் சர்வீஸ் சப்போர்ட்.
இந்த பயோகேஸ் யூனிட் வந்து வீட்டு யூஸ்க்கு பர்பஸ்க்கு பயன்படுத்தலாங்க. இதை தாண்டி வேற என்ன மாதிரியான இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க?
சார் இதை தாண்டி நாங்கள் வந்து கமர்ஷியல் பிளான்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கோம் sir. Thousand plus commercial projects பண்ணியிருக்கோம். எங்கன்னா இப்போ வந்து ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் இருக்காங்கன்னா அங்கே ஒரு தௌசண்ட் எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க கேன்டீனில் வந்து நிறைய வேஸ்ட் வரும். ஸோ அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்லாம் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கேன்டீன்ஸ், ஹாஸ்டல்ஸ் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சத்யபாமா யூனிவர்சிட்டி, சவிதா காலேஜ், அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் பனிமலர் காலேஜ், இவங்கெல்லாம் காலேஜ் பேஸ்டு கஸ்டமர்ஸ். அப்புறம் Emerald Valley public school, corporate சைடில் வந்து இன்ஃபோசிஸ்லாம் நம்மளோட கிளைண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க காக்னிசன்ட் இருக்காங்க, ராபர்ட் பாஷ் இருக்காங்க, India cements, Chettinad cements, Ramco cements. So இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் கேன்டீன் பேஸ்டு வேஸ்ட்டு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ளூயன்ட் வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது இண்டஸ்ட்ரியில வர, ஃபுட் இண்டஸ்ட்ரியில வர வேஸ்ட். ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம பயோகேஸ் ஜென்ரேட் பண்ணி அவங்களோட ஓன் ஜென்ரேட்டர்ஸ் ரன் பண்றது, அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ், பாய்லர்ஸ் ரன் பண்ற மாதிரியான projects. For example sago industry இருக்கு. அதுக்கப்புறம் milk industry, dairy industry, Kevin கேர்ல நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பல்ப், ஃப்ரூட் பல்ப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். அதாவது மா ஜூஸ்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா, ஸோ அங்கே வர வேஸ்ட்டு, அந்த எஃப்ளூயண்ட்டை வச்சு பயோகேஸ் ஜென்ரேஷன் எடுக்கிறது, இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து சப்சிடியோட நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். அதாவது ஒரு எயிட்டி தௌசண்ட் ப்ராஜெக்டை வந்து forty seven thousand to fifty two thousand ருபீஸில் வந்து நம்ம green கனெக்டே சப்சிடைஸ் பண்ணி ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் நிறைய கார்பரேட்ஸோட, எம்என்சிஸோட டைப் பண்ணி அவங்களோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நிறைய நம்ம வந்து ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் யூனிட்ஸ் வந்து கர்நாடகா, ஆல் ஓவர் கர்நாடகா வந்து நம்ம ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் ப்ரா ப்ராஜெக்ட் சப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ப்ராஜெக்ட்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஸோ இது வந்து நம்மளோட ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுற பிளேஸுங்க சார். ஸோ எல்லா பிளான்ட்டு, அக்சசரிஸ் எல்லாமே இங்கே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்களுக்கு பேக் பண்ணி ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ட் பேசிஸில் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா எப்படி வந்து வாங்குறதுங்க?
ஸோ நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்க டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எப்படி வாங்கணுன்றதை சொல்லிடுவாங்க. அது இல்லை அப்படின்னா ஆன்லைன்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கிரெடிட் கார்ட்ஸ்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம green connect W W W dot green connect dot இன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இ காமர்ஸ் சைட் இருக்குது. ஸோ அதில் போயிட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் காமிக்கும். நம்ம கிட்ட கால் பண்ணிட்டு நீங்கள் கூப்பன் கோட் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரடாக கன்வெர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கிரெடிட் கார்டு கூட அப்ளை பண்ணி உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
சார் வணக்கங்க.
வணக்கங்க.
green connect வந்து உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து தெரியுங்க? எத்தனை வருஷம் ஆச்சு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளான்டேஷன் போட்டு பயோகேஸ் போட்டுங்க?
green connect வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னே தெரியுங்க.
சரிங்க
நாங்கள் போட்டுமே பன்னெண்டு வருஷத்துக்கு ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
இப்போ நிறையா லேட்டஸ்ட் மாடல்ஸ் வந்துருச்சு. இது நாங்கள் அப்போ போட்ட மாடல் அது.
ஓகே ஓகே. அப்போ போட்டது இந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்க.
இதனால இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கோம். எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
ம் சரிங்க. இதனால உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் வந்து மிச்சமாகுதுங்க?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக என்னோடய வீட்டுக்கு வந்து ரெண்டு சிலிண்டர் ஆகும் பர் மந்த்து. இப்போ வந்து ஒரு சிலிண்டர் தான் ஆகுது.
ம் அப்போ ஒரு சிலிண்டரோட காஸ்ட்.
என்னோடய ஃபேமிலி ஒரு கா ஒரு சிலிண்டரோட காஸ்ட் ஒரு ஸ்மால் ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போதும். அதுவே சிலிண்டருக்கு யூஸே கிடையாது, அந்த அளவுக்கு மெயின்டைன் ஆகிக்கும்.
சரிங்க. ஓகே. இது வந்து பழைய மாடல், ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாடல் இல்லைங்களா?
முந்தின மாடல். ஆமாம்,
இப்போ இந்த லேட்டஸ்ட் வந்திருக்க மாடல் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேங்க.
அதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்சியேஷன் இருக்குங்க?
இதை விட அது இன்னும் பெட்டராகவே இருக்குங்க. இதை விட அது பெட்டராகவே இருக்குது. பட் நான் இதை அப்பயே போட்டுட்டதுனால எனக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. ஸோ அதனால் அப்படியே வச்சிட்ருக்கேன்.
சரி சரி சரிங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்த வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா அதை வந்து வச்சோம்னா கொஞ்சம் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும்.
ஸ்பேஸ் வந்து ஸ்பேஸ் அது வந்து கம்மியாக தான் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்பேஸ் எடுத்துக்காது, இன்னும் கம்மியாக தான் எடுத்துக்கும். இன்னும் பார்க்குறதுக்கும் இன்னும் கூட கொஞ்சம் காம்பேக்டாக நீட்டாக தெரியும்.
உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் எல்லாம் எப்படி பண்ணாங்க?
பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. சர்வீஸ் வந்து ச- ஆரம்பத்துலேருந்து அவங்களே ரெகுலராக பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேவைன்னா கூப்பிடுங்கன்னாங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை.
யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்களா எப்படி?
ரொம்ப ஈஸி தான்.
சரிங்க.